இப்ப நம்ம என்ன பண்ணணும்? எந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணா செவன் வந்துச்சுன்னு எழுதணும் இல்லையா? இப்ப எந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணா பிப்டீன் வருதுங்கிறத இப்ப மிதுன் வந்து ஃபர்ஸ்ட் சம் எழுத போறான்.
Thirteen plus two.
Two எதுக்கு நேரா போடணும்? ஒன்ஸ் பிளேஸ். த்ரீக்கு நேரா. Correct. Ah, very good. All of you clap. Next. Ah, Vedasri. Ah, Vedasri. அந்த நம்பர் என்னது? நயன் நல்லா போடு. அது ஏதோ டூ போட்டு வால் மாதிரி தொங்குற மாதிரி இருக்கு வேதஸ்ரீ. வெரி குட், கிளாப் பண்ணு. ராஜேஸ்வரி. ஓகே, ஒன் வந்து ஃபோருக்கு நேரா போடணும். எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன்? ஒன்ஸ் பிளேஸ்க்கு நேரா ஒன்ஸ் பிளேஸ் கீழே இருக்கிற நம்பரும் கரெக்டா எழுதணும். Very good, clap. Raghav, வேற ட்ரை பண்ணலாமே. அங்க மிஸ் டென் பிளஸ் ஃபைவ் போட்டிருக்கேன், நீ வேற ட்ரை பண்ணலாமே.
Five plus
வேற ட்ரை பண்ணு. Sadhana, Neethina, Neethina, you go on right.
என்னன்னு தெரியல, நீதினான்னு கூப்பிடறதுக்கு பதிலா சாதனானே வருது. Very good, very good. Clap. Shivalini, where is the chalk piece? Hmm. Very good. All of you clap.